அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனுமர் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசா முனையிலும் லெபனான் எல்லையிலும் போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய நாளில் ஹவுதிகளும் ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கமும் இணைந்து மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்யா ஹவுதிகள் இடையே இடம்பெற்றதாக சொல்லப்படும் பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றன. ஈரான் பாலஸ்தீனர்களுக்காக இன்று மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நீங்கள் இதற்கு முன்பாக காட்டப்பட்ட காணொலியை பார்த்திருப்பீர்கள். இன்றைய நாளிலே ஈரான் மீது பல்வேறுபட்ட விமர்சனங்கள், பல்வேறுபட்ட கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் கூட பாலஸ்தீனர்களை ஆதரிக்கும் விடயத்தில் எந்த ஒரு இஸ்லாமிய நாடும் செய்யாத அளவுக்கு ஈரான் பாலஸ்தீன மக்களுக்காக மிகப்பெரிய ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களுக்கும் ஈரான் மிகப்பெரிய அளவிலான உதவிகளை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நிலையில் காசாவிலிருந்து காயமடைந்து அகதிகளாக இடம்பெயர்ந்தவர்கள், பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்தவர்களினுடைய உறுப்பினர்கள் என நூற்றுக்கணக்கானவர்கள் ஈரானுக்கு வரவேற்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஈரானில் வரவேற்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளும் ஈரானிய மக்கள் ஒன்று திரண்டு அவர்களை சகோதரத்துடன் வரவேற்று ஒரு விழா போல அந்த மக்களை வரவேற்று செல்லக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. உண்மையிலேயே பாலஸ்தீனர்கள் மிக பெரும் துயரத்தில் இருக்கும் இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு இவ்வளவு வரவேற்பு கொடுத்து தங்கள் நாட்டுக்குள் பாதிக்கப்பட்ட காயமடைந்த பாலஸ்தீனர்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். அந்த காணொலி பதிவுகளை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இந்த துயரமான நேரத்திலும் கூட அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரவேற்பு அங்கு சென்ற மக்கள் மத்தியில் ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளில் காசாவுக்குள் நடைபெறக்கூடிய யுத்தத்தினூடாக பணைய கைதிகளை விடுதலை செய்ய முடியாது என்ற கருத்து தற்போது இஸ்ரேலுக்குள் மேலோங்கி இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்தினருக்குள்ளேயே அந்த கருத்து மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு இஸ்ரேலிய அரசுக்கு சிக்கலான விடயமாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் காசாவில் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாக பல்வேறுபட்ட போராட்டங்கள் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் காசாவில் நடக்கக்கூடிய முழுமையான யுத்தம் ஊடாக பணைய கைதிகளை நாங்கள் மீட்டுவிட முடியும் என்பதை 100% கூற முடியாது என்ற கருத்தை திடீரென தெரிவித்திருக்கின்றார். அதே போல காசாவில் இடம்பெற்ற கோலானிக் பட்டாலியன் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய சிறப்பு இராணுவ படைகளினுடைய தளபதியும் ஹமாஸை காசாவில் முற்றாக வெற்றி கொண்டு பணைய கைதிகளை மீட்டு வரக்கூடிய நடவடிக்கை சாத்தியமானதா என்பது குறித்து எமக்கு மிகப்பெரிய சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் காசாவை கட்டுப்பாட்டுக்குள் மீள எடுத்தாலும் பரவாயில்லை, பணைய கைதிகளை இஸ்ரேலியர்களை உயிருடன் திரும்ப பெற வேண்டுமாக இருந்தால் அவர்களுடன் ஒரு ஒப்பந்தம் உடனடியாக செய்து கொள்ளப்பட வேண்டும். இதைத்தான் ஒட்டுமொத்த இஸ்ரேலிய மக்களும் விரும்புகின்றார்கள் என்ற வகையில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இதற்கு உடனடியாக மறுப்பு தெரிவித்து நெதன்யாகுவினுடைய அரசாங்கம், இனப்படுகொலையாளியினுடைய அமைச்சரவை, கெலண்டு, சிமோரிச், பென்கவீர் போன்றவர்கள் இராணுவத்துக்கு எதிராக மிக கடுமையான கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஹமாசுடன் எந்த போர் நிறுத்தத்தையும் செய்யக்கூடாது, ஹமாஸ் ஒழிக்கப்படும் வரை யுத்தம் நடத்த வேண்டும் என்றெல்லாம் கூறி இராணுவத்திற்கும் இஸ்ரேல் அரசாங்கத்துக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய பிளவு தற்போது ஏற்பட்டு வருவதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு முன்னைய காணொலியில் Akilam டிவியில் நாங்கள் தெரிவித்திருந்தோம், லெபனான் முனையில் போர் தொடங்குவது குறித்து வடக்கு இஸ்ரேலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தின் உயர்மட்ட ஜெனரல்களுக்கும் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கும் இடையில் மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட சூழ்நிலையில் காசாவில் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாகவும் தற்பொழுது இஸ்ரேல் இராணுவத்திற்கும் நெதன்யாகுவினுடைய அரசுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் யுத்த காலத்தில் நிற்கக்கூடிய இராணுவத்தினருக்குத்தான் அங்கு இருக்கக்கூடிய உண்மை நிலை புரியும். அங்கு அல்கசாம், அல்குட்ஸ் படைப்பிரிவு, முஜாஹிதீன்கள், அல்-அக்ஸா படையினின் தாக்குதல்கள் எப்படி இருக்கின்றது. 8 மாதங்கள், 9 மாதங்கள், 275 நாட்களை கடந்தும் பெரிய அளவில் அவர்களால் ஒன்றையும் சாதிக்க முடியவில்லை. அப்பாவி 40,000 பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்கள் வீடுகளை தரைமட்டமாக்கி இருக்கின்றார்கள். இதைவிட யுத்தத்தில் ஒரு வெற்றி அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை பார்க்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினரும் மிகப்பெரிய சோர்வடைந்திருக்கின்றார்கள். இராணுவ தளபதிகளையே ஒரு சமாதான உடன்படிக்கை ஊடாக ஹமாசுடன் செய்து பணைய கைதிகளை மீட்கும் அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருப்பது இராணுவத்திற்கும் இஸ்ரேல் அரசுக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகளை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து ஹைஃபாவில் இஸ்ரேலிய துறைமுகத்தை இலக்கு வைத்து இஸ்ரேல் இலக்குகள் மீது ஏமனிலிருந்து ஹவுதி படையும் ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கமும் இணைந்து மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் காரணமாக ஹைபா துறைமுகத்தில் மிகப்பெரிய அளவிலான உட்கட்டுமானங்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை ஹவுதியினுடைய செய்தி தொடர்பாளர் ஜாக்கா அன்ஷாரி அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஈலாட் துறைமுகத்தை இலக்கு வைத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கமாக இருக்கலாம், ஹவுதி படையாக இருக்கலாம், தொடர்ச்சியாக நடத்தக்கூடிய பாலிஸ்டிக் மிசைல் ட்ரோன் தாக்குதல் காரணமாக ஈலாட் துறைமுகத்தின் கணிசமான துறைமுக பகுதி மூடப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. இதுவரை இஸ்ரேலுக்கு நடத்தக்கூடிய தாக்குதல்களை எல்லாம் எங்களுடைய அயன்டோம்கள் தடுத்து விட்டன. ஒரு மிசைலும் உள்ளே வர முடியாது, ஒரு ட்ரோனும் உள்ளே வர முடியாது, நாங்கள் இடைமறித்து அழித்து விடுகின்றோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேலிய இராணுவம் தற்பொழுது இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஈலாட் துறைமுகத்தின் முக்கியமான பகுதியில் 75% மேற்பட்ட துறைமுகத்தையே முற்றாக மூடும் அளவுக்கு அங்கு தாக்குதல்கள் தீவிரமடைந்திருக்கின்றது என்பதுதான் தற்போது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக சிக்கலான ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஹவுதிகள் இன்றைய நாளில் இன்னும் ஒரு செய்தியையும் கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் தற்பொழுது செங்கடலை விட்டு மத்திய தரைக்கடல் வேறு பகுதிகளுக்கு நகர்ந்திருக்கின்றார்கள். பிரிட்டன் கப்பல்களில் நகர்ந்திருக்கின்றார்கள். செங்கடலில் இனி அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் வருமாக இருந்தால் நாங்கள் அந்த கப்பலை நிச்சயமாக மூழ்கடிப்போம் என்று ஒரு நேரடியான எச்சரிக்கை அமெரிக்காவுக்கு ஹவுதி படை கொடுத்திருக்கின்றார்கள். முடிந்தால் இனி செங்கடலுக்கு திரும்பி வந்து பாருங்கள் என்பதைப் போல அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை ஹவுதிகள் கொடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம், அமெரிக்காவும் பிரிட்டனும் இணைந்து ஹவுதிகளினுடைய நாடு ஏமனுக்குள் தாக்குதலை நடத்துகின்றோம், ஹவுதிகளின் ஏவு தளங்களை அழித்து விட்டோம், ட்ரோன் தளங்களை அழித்து விட்டோம், அங்கு மிசைல் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளை எல்லாம் அழித்து விட்டோம் என மிகப்பெரிய அளவில் ஏமனுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் குறித்து ஒரு பில்டப் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் தாக்குதலை ஆரம்பித்த பின்னர் தான், ஏமனுக்குள் ஹவுதிகள் மீது விமான தாக்குதல்களை ஆரம்பித்த பின்னர் தான் செங்கடலில் ஹவுதிகளின் தாக்குதல் இன்னும் விரிவாக்கம் பெற்றது என்பதை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். ஆரம்பத்தில் இஸ்ரேலிய கப்பல்களை தாக்கியவர்கள் அமெரிக்க சார்பு கப்பல்களை, பிரிட்டன் சார்பு கப்பல்களை, இவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளின் கப்பல்களையும் தாக்கும் அளவுக்கு ஹவுதிகள் மிகப்பெரிய தாக்குதலை தொடுத்திருந்தார்கள். முதலில் ஒரு எச்சரிக்கையாக கப்பலை தாக்கியவர்கள் தற்போது கப்பலை தீப்பற்றி எரிய வைக்கும் அளவுக்கு, கப்பலை மூழ்கடிக்கும் அளவுக்கு தாக்குதலின் வீரியத்தையும் அதிகரித்திருக்கின்றார்கள். இது அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அமெரிக்க பத்திரிகையிலே எழுதுகின்றனர், ஹவுதி படைகளின் தாக்குதலை செங்கடலில் சமாளிக்க முடியாமல் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் செங்கடலில் இருந்த இடத்தை விட்டு நகர்ந்து இருக்கின்றார்கள் என்று அவர்களே அந்த தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் ஹவுதிகளினுடைய தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார், செங்கடலில் இனி அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல், விமானம் தாங்கி கப்பல்கள் வந்தால் அவற்றை முற்றாக, இனி தாக்குதல் கிடையாது, முற்றாக நாங்கள் மூழ்கடிப்போம் என்ற ஒரு எச்சரிக்கையை அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஹவுதிகளுக்கு குரூஸ் ஏவுகணைகளை ரஷ்யா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் ரஷ்ய அதிபர் புடினுக்கு மிகப்பெரிய அளவில் ரஷ்யாவுக்குள் இருக்கக்கூடிய புடின் ஆலோசகர்கள் இராணுவத்தினிடமிருந்தே தற்பொழுது முன்வைக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது.
அதே போல ரஷ்யாவிடமிருந்து அதிநவீன கப்பல் ஏவுகணைகள், குரூஸ் ஏவுகணைகள் கவுதிகளுக்கு கொடுக்கப்படலாம் என்ற செய்திகளும் பரவலாக அங்கங்கே வெளியாக இருக்கின்றன. அமெரிக்காவின் CIA, ஆஸ்திரேலிய மொசாட் போன்றவையும் ரஷ்யாவிலிருந்து ஏவுகணைகளை கவுதிகளுக்கு வழங்குவதற்குரிய பேச்சுவார்த்தைகளை ஏமனுக்கு சென்ற ரஷ்யாவின் சிறப்பு பிரதிநிதிகள் செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா கவுதிகளுக்கு அதிநவீன ஏவுகணைகளை வழங்கினால் அது இன்னும் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த களத்தில் ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இருக்கக்கூடிய மட்டுப்படுத்தப்பட்ட ஏவுகணைகள் ஆயுதங்களை கொண்டே கவுதிகள் மிகப்பெரிய சம்பவங்களை செங்கடலிலும் மத்திய தரைக்கடல் வரை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவும் விரைவில் அதிநவீன ஏவுகணைகள் கவுதிகளுக்கு வழங்குவார்கள், வழங்குவதற்குரிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருக்கின்றது என்ற செய்தியை நாம் கூறவில்லை, அமெரிக்காவினுடைய CIA உளவுத்துறை இன்றைய நாளில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்பதையும் இங்கே நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. அடுத்து தெற்கு லெபனானில் நேற்றைய தினம் பொதுமக்கள் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக கிஸ்புல்லாக்கள் கர்திஜுக்ஸா மற்றும் பலாக் ஏவுகணைகளை கொண்டு கிரியாத் சோமனா நகரத்தின் மீதும் மெட்டுலா இராணுவ தளத்தின் மீதும் மிக பரவலான ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். 28 ராக்கெட்டுகள் ஏவுகணைகளை கொண்டு இவர்கள் கிரியாட் சோம்னாவிலும் மெட்டுலா தளத்தின் மீதும் ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய தளபதி ஒருவர் வீரமரணம் அடைந்திருக்கின்றார் என்ற செய்தியை இன்று ஹிஸ்புல்லாவினுடைய ஊடக பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் தெற்கு லெபனானின் டயர் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய கோஷ் கிராமத்தில் ஒரு மிக முக்கியமான தளபதி கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய டெலிகிராம் சேனலில் ஹஜ் அபுனிபா என்று அழைக்கப்படும் கமாண்டர் முகமது நிமா நாசர் என்ற தளபதியே கொல்லப்பட்டிருக்கின்றார். 1965ஆம் ஆண்டு பிறந்த இவர் 20 வருடங்களுக்கு மேல் கிஸ்புல்லாவுடன் இணைந்து போரிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான தளபதி எனவும் இவர் கிஸ்புல்லாவினுடைய பீரங்கி ஏவுகணை படை பிரிவில் முக்கியமான அங்கம் வகித்தார் என்ற செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். கிஸ்புல்லா தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் கிஸ்புல்லாவினுடைய தளபதிகளும் அவ்வப்போது கொல்லப்பட்டு வரும் சூழ்நிலையிலும் கிஸ்புல்லா இஸ்ரேல் இடையிலான பதற்றம் மேலும் அதிகரிக்கலாம் என்ற செய்திகளைத்தான் இந்த விடயங்கள் தெளிவாக காட்டியிருக்கும் சூழ்நிலையில் லெபனானினுடைய தற்காலிக பிரதமர் நஜீப் மிகாட்டி அவர்கள் ஒரு மிக முக்கியமான அழைப்பை இஸ்ரேலுக்கும் மேற்குலகத்துக்கும் விடுத்திருக்கின்றார். கிஸ்புல்லா இஸ்ரேல் இடையிலான போரை தடுக்க வேண்டுமாக இருந்தால் காசாவில் இஸ்ரேலிய இனப்படுகொலை முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என லெபனான் அரசு ஒரு அதிகாரபூர்வமான அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். இதுவரை கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா தான் இந்த கோரிக்கையை விடுத்துக் கொண்டிருந்தார். எங்கள் தாக்குதல்களை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் காசாவில் இனப்படுகொலையை நிறுத்துங்கள் என. இனி லெபனானின் உடைய பிரதமர் நஜீப் மிகாட்டி அவர்களே ஹிஸ்புல்லாவினுடைய கருத்து தான் எங்களுடைய கருத்து, லெபனான் அரசினுடைய கருத்து, லெபனான் மக்களினுடைய கருத்து என்பதைப் போல பெய்ரூட்டில் நடந்த நிகழ்வில் எங்கள் அரபு அடையாளம் மற்றும் தேசிய மற்றும் மனிதாபிமான கருத்துக்களின் அடிப்படையில் காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கு நடந்து வருவது நினைத்து பார்க்க முடியாத கொடுமைகள், அட்டூழியங்கள். இந்த இனப்படுகொலை குறித்து நாங்கள் கவலை கொள்கின்றோம், ஒட்டுமொத்த லெபனான் மக்களும் கவலை கொள்கின்றார்கள். எனவே லெபனானுடனும் ஹிஸ்புல்லாவுடனும் இந்த போரை தடுப்பதற்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என ஜெர்மனி குறிப்பிட்டார்கள், பிரான்ஸ் குறிப்பிட்டார்கள், அமெரிக்காவின் தூதுக்குழு சென்று வந்திருக்கின்றார்கள், ஐரோப்பிய யூனியன் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாவின் முடிவுதான் தங்களின் முடிவு என்பதைப் போல லெபனான் அரசும் காசா மீது, அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது இனப்படுகொலையை நிறுத்துங்கள், காசாவில் போரை நிறுத்துங்கள், காசாவில் அமைதியை கொண்டு வாருங்கள், தாக்குதல் லெபனான் இஸ்ரேலிடையே வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை திட்ட தெளிவாக இன்றைய நாளில் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக லெபனானும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. பல மேற்குலகத்துக்கு ஆதரவான ஊடகங்கள், மேற்குலக ஊடகங்கள், மேற்குலகத்திற்கு வக்காலத்து வாங்கக்கூடிய தமிழ் ஊடகங்கள் கூட ஹிஸ்புல்லாவுக்கு லெபனானில் ஆதரவில்லை, லெபனான் அரசுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே மிகப்பெரிய கருத்து வேறுபாடு இருக்கின்றது, அவர்களுக்கிடையே முறுகல் இருக்கின்றது, லெபனானில் குறைந்த ஆதரவைத்தான் ஹிஸ்புல்லா கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் செய்திகளை தங்களுக்கு ஏற்றவாறு இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவாக வெளியிடும் சூழ்நிலையில் லெபனான் அரசே ஹிஸ்புல்லாவினுடைய கருத்து தான், கொள்கை தான் எங்களுடைய கொள்கை என்பதை இன்று திட்ட தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து காசா போரில் ஜோ பைடன் நிர்வாகத்தினுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என தெரிவித்து 12 அமெரிக்க அரசாங்கத்தின் முக்கியமான அதிகாரிகள் கூட்டாக தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவில் இருந்தாலும் இவ்வளவு இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய ஆதரவு அளிக்கக்கூடிய இனப்படுகொலையாளி நாடாக அமெரிக்கா இருந்தாலும் அங்கும் மனிதநேயம் படைத்தவர்கள், மனசாட்சி உள்ளவர்கள், மனிதத்துவத்தை உணர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் என்பதற்கு சார்பாக 12 உயர் அதிகாரிகள் இப்படிப்பட்ட இனப்படுகொலையாளிக்கு ஆதரவு வழங்கக்கூடிய அரசில் நாங்கள் அங்கம் வகிக்க தேவையில்லை, பதவிகள் தேவையில்லை, உங்களுடைய ஊதியங்கள் தேவையில்லைன்னு தங்களுடைய 12 பேரும் கூட்டாக கையொப்பமிட்டு ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். அவர்கள் ராஜினாமா செய்த பின்னர் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவில் நடந்து கொண்டிருப்பது நினைத்து பார்க்க முடியாத இனப்படுகொலை. இதற்கு ஆதரவளிப்பதன் ஊடாக அமெரிக்காவும் உலகளவில் தனிமைப்படுத்தப்படக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்புக்கு தீங்கு ஏற்படுத்துவது மட்டுமல்ல, அமெரிக்கா குறித்த பிம்பத்தையும் உலக மக்களின் நன்மதிப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக உடைத்து கொண்டிருக்கின்றது. ஜோ பைடனினுடைய gaza தொடர்பான நிலைப்பாடு முற்றிலும் தவறானது. காசாவில் முற்றுகையிடப்பட்ட பகுதியில் பாலஸ்தீனர்கள் கொல்லப்படுவதையும் அங்கு பட்டினியால் குழந்தைகள் இறப்பதையும் பார்த்து கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு ராயதந்திர பாதுகாப்பையும் ஆயுத விநியோகத்தையும் செய்து கொண்டிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி செய்யக்கூடிய அரசில் நாங்கள் பதவிகளை அனுபவிப்பதற்கு விரும்பவில்லை என தெரிவித்து அந்த அமெரிக்காவின் உயர்மட்ட அதிகாரிகள் ஜோ பைடன் நிர்வாகத்திலிருந்து தங்களுடைய பதவிகளை தூக்கி எறிந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. நிச்சயமாக அமெரிக்கர்களாக இருந்தாலும் அந்த gaza மக்களுக்காக தங்கள் பதவிகளை துறந்த அந்த மனிதநேயம் படைத்த அதிகாரிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய சலூட், மிகப்பெரிய மதிப்பை நாங்கள் அளித்துக் கொள்கின்றோம். இவைதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.